pudukottai மாவட்டம் அறந்தாங்கி களப்பக்காடு கிராமத்திற்கு சொந்தமான சுமார் இருபத்தி இரண்டு வேலி விவசாய இடத்தில் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விவசாயம் செய்து வரும் குளத்தினை சுத்தம் செய்து தரக்கோரி பொதுமக்கள் மனு அளித்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், சமீப காலமாக அறந்தாங்கி நகராட்சி மற்றும் தனியார் நிறுவனங்கள் தங்களது கடைகளில் உள்ள குப்பைகளை விவசாய பகுதியான களப்பக்காடு குளத்தில் கொட்டுவதால் மேலும் அப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான செப்டிக் டேங்க் கழிவுகள் மற்றும் மனித கழிவுகளையும் குளத்தில் கொட்டுவதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் கால்நடைகளுக்கும் நோய் தொற்று பரவி தண்ணீர் வீணாக சென்று கொண்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக பலமுறை முறையிட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், அதேபோல் குளத்தில் இருக்கின்ற தண்ணீரை நாங்கள் இந்த ஆண்டு தொடர் மழையின் காரணமாக விவசாயம் பொய்த்து போய்விட்டதாகவும், கோடை விவசாயம் செய்வதற்கு போதுமான தண்ணீர் இருப்பதால் தண்ணீரை சேமித்து மடையை யாரும் திறக்க வேண்டாம் என ஊர் கூடி முடிவு செய்திருப்பதாக தெரிவித்தனர். ஆனால் இரண்டு மூன்று நாட்களாக சமூக விரோதிகள் மடையை திறந்து பொதுவெளியில் நீரை வீணாக்குவதாகவும், எனவே அதிகாரிகள் நேரில் வந்து களப்பக்காடு பகுதியை பார்வையிட்டு தண்ணீரை வீணாக்கியவர்கள் மீது நடவடிக்கை வேண்டி சார் ஆட்சியாளர் அவர்களிடம் ஊர் பொதுமக்கள் சார்பில் அனைவரும் ஒன்று கூடி மனு அளித்திருக்கின்றனர். விரைவில் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சாலை மறியல் அல்லது அலுவலகங்கள் முற்றுகை நடத்தப்படும் என்று கிராமத்தின் சார்பில் முடிவு செய்திருப்பதாக கூறினர்.
அப்படியே அப்படியே
அறந்தாங்கி பகுதியில் களப்பக்காடு கிராமத்துக்கு சொந்தமான குளத்துக்கு குளத்துக்கரையில் கழிவு நீர்கள் கலக்குது. இதனால் நாங்கள் குறைந்தது ரெண்டு இருபத்தி ரெண்டு வேலி பாசனம் பண்ணுற அந்த நெல் பயிர் பாசனம் விவசாயம் பண்ணுறோம். அதுக்கு அந்த இருபத்தி ரெண்டு வேலிக்கும் இருபது வேலி குளம் இருக்குது. அந்த குளத்தில் நகராட்சி மற்றும் வணிகர்கள் அங்கே குப்பையை கொட்டுறதுனால இந்த பகுதியில் இருக்கிற அந்த தண்ணி மாசடைஞ்சு போகுது. அது இல்லாமல் தனியார் செப்டி டேங்கு மனித கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறதுனால கால்நடைகள் போல பொதுமக்கள் அந்த குளத்தை பயன்படுத்த முடியாமல் இருக்குது. இரவு நேரங்களில் விவசாயம் பண்ணாத தரிசு இடங்கள்ல மடையை திறந்து தண்ணியை பல சமூக விரோதிகள் யாரோ இரவு நேரங்களில் தண்ணியை திறந்து விட்டுறாங்க. இதனால அடுத்த போகம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கோடை விவசாயத்துக்கு பாதுகாத்து வச்ச தண்ணியை இரவு நேரங்களில் திறந்து விட்டுறாங்க.
கோடை
இதை க கண்டித்து ஊர் மக்கள் சார்பாக சார் ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். இன்னைக்கு வேலை ஸ்ட்ரைக்கில் இருக்கிறோம், இன்னைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அலுவலகத்தில் கொடுத்துருக்குறோம். எங்கள் கிராமத்துக்கும் நாங்கள் எங்களோட கால்நடைகள் வளர்க்குறதுக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணுறதுக்கும் ஆட்சியாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நேரடியாக எங்கள் பகுதியை ஆய்வு செஞ்சு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நாங்கள் கலைஞ்சு போகிறோம்.
விவசாய விவசாய
நடவடிக்கை இல்லைன்னா நடவடிக்கை இல்லைன்னா
நடவடிக்கை இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டமாக ஊர் மக்களை திரட்டி ஊர் மக்களும் இளைஞர்களும் சாலை மறியல் செய்வதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.
உங்கள் பேர்?
விவசாய தண்ணி ஐநூறு.
ராஜேந்திரன், களப்பாடு கிராமம்.